கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, கண்களை ஏறெடுப்பேன் என்கின்ற இந்த ஜெப நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு நான் வரவேற்கிறேன். இன்றைக்கும் நாம் ஒரு வசனத்தை வாசித்து அறிந்து அந்த வசனத்தின்படி ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தி நாம் ஜெபம் பண்ண போகிறோம். வசனத்தை அறிந்து ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்து அந்த வசனத்தின்படி வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணினோன்னா கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு ஒரு அற்புதமான வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். இப்போதும் இந்த சங்கீத புஸ்தகத்தில் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இரண்டாவது வசனம், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று இஸ்ரவேல் சொல்வதாக. இப்போ இந்த தேவனுடைய வசனத்தை நம்ம பார்க்கும்போது உண்மையிலேயே தேவனுடைய கிருபை என்றும் உள்ளது. ஆண்டவருடைய கிருபை இல்லாமல் இந்த உலகத்திலே நாம் வாழ முடியாது. அவர் நம் மீது அவருடைய கிருபையை வைத்திருக்கிறார். இது நிறைய பேருக்கு தெரிகிறதே இல்லை. நிறைய பேர் நினைப்பாங்க, நான் தான் ஓடுகிறேன், உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், வாழ்கிறேன் என்று நினைப்பார்கள். தாங்கள் நினைத்ததை பற்றியே பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் தேவனுடைய வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளதென்று இஸ்ரவேல் சொல்லுவதாக. அப்போ கர்த்தரை அறிந்த கர்த்தருடைய ஜனம் கர்த்தர் தன் மீது வைத்திருக்கின்ற அந்த கிருபையை அறிந்து இன்றைக்கும் என் மீது கர்த்தர் தம்முடைய கிருபையை வைத்திருக்கிறார் என்று அதை சொல்லி தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நம்ம சொல்லுவோமா? நீங்கள் சொல்லுவீங்களா ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, இன்றைக்கும் உம்முடைய கிருபை என் மேலே இருக்கிறதுன்னு சொல்லி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். பரிசுத்தமான எங்கள் அன்பின் கர்த்தாவே, இந்த கண்களை ஏறெடுப்பேன் என்கின்ற அருமையான ஜெப நிகழ்ச்சியின் மூலமாக இன்றைக்கு என்னோடு கூட இசைந்திருக்கிற அருமையான உம்முடைய பிள்ளைக்காய் ஸ்தோத்திரையா. ஆண்டவரே, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது என்று நாங்கள் இணைந்து சொல்லுகிறோம். உம்முடைய பரிசுத்த வார்த்தையின்படியே நாங்கள் அதை அறிக்கை பண்ணுகிறோம். இன்றைக்கு உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறது, உம்முடைய கிருபை எங்களை தப்புவிக்கிறது, உம்முடைய கிருபை எங்களை நடத்துகிறது. தொடர்ந்து வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.